நீங்கள் உங்கள் வாழ்க்கையில உண்மையாகவே ஒரு மாற்றம் வேண்டும் என்று அமைதியாக யோசிக்கும் அந்த தருணத்தில் manifestation உண்மையிலேயே வேலை செய்யுமா என்ற கேள்வி உங்களுக்குள் எழுந்திருக்கலாம். சிலர் இதை முழுமையாக நம்புகிறார்கள், சிலர் சந்தேகமாக பார்க்கிறார்கள். ஆனால் 3, 6, 9 மெத்தட் பற்றி கேள்விப்பட்டவுடன் பலருக்கும் ஒரு கியூரியாசிட்டி உருவாகிறது. இது வெறும் எழுதும் பழக்கமா அல்லது இதற்கு பின்னால் ஏதோ ஆழமான லாஜிக் இருக்கிறதா என்ற எண்ணத்தோடு தான் இந்த பயணம் ஆரம்பிக்கிறது. 3, 6, 9 Technique வெளிப்படையாக பார்த்தால் மிகவும் சிம்பிள். இதில் நீங்கள் விரும்பும் ஒரு அஃபர்மேஷனை காலை நேரத்தில் 3 முறை எழுதுகிறீர்கள், மதியத்தில் 6 முறை எழுதுகிறீர்கள், இரவு தூங்குவதற்கு முன் 9 முறை எழுதுகிறீர்கள். இதை கேட்டவுடன் பலருக்கு ஒரு கேள்வி வரும், இதை எழுதினால் மட்டும் வாழ்க்கை மாறுமா என்று. ஆனால் உண்மையில் இங்கே முக்கியமானது எழுதுவது அல்ல, அந்த எழுதும் நேரத்தில் உங்கள் மனதில் உருவாகும் ஃபோக்கஸ் மற்றும் ஃபீலிங் தான். நாள் முழுவதும் ஒரே இன்டென்ஷனை மீண்டும் மீண்டும் நினைவூட்டும் போது உங்கள் மனம் மெதுவாக ஒரே டைரக்ஷனுக்கு அலைன் ஆக ஆரம்பிக்கிறது. அன்னெசசரி தாட்ஸ் குறைகின்றன, கிளாரிட்டி உருவாகிறது. கன்சிஸ்டன்சியுடன் சேர்ந்த ஃபோக்கஸ் தான் இங்கே வேலை செய்கிறது. இப்போது இன்னொரு இயல்பான கேள்வி வருகிறது, ஏன் 3, 6, 9 என்ற எண்கள், ஏன் வேறு எண்கள் இல்லை என்று. இதற்கு பின்னால் ஒரு இன்ட்ரெஸ்டிங் தாட் இருக்கிறது. பிரபலமான சயின்டிஸ்ட் nikola tesla ஒருமுறை சொன்ன ஒரு வார்த்தை இன்று வரை பலரையும் யோசிக்க வைக்கிறது. If you knew the power of the numbers 3, 6 and 9, you would understand the universe என்று. அவர் manifestation பற்றி நேரடியாக பேசவில்லை என்றாலும் இந்த எண்களில் ஏதோ ஒரு யூனிவர்சல் பேட்டர்ன் இருக்கிறது என்ற எண்ணம் பலருக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் கியூரியாசிட்டியை உருவாக்கியது. யூனிவர்ஸ் என்பது எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி, வைப்ரேஷனால் இயங்குகிறது என்ற புரிதல் இங்கிருந்து வலுவடைந்தது. அதே ஃப்ரீக்வன்சிக்கு நம்முடைய தாட்ஸ் மற்றும் இன்டென்ஷன்ஸை டியூன் செய்தால் வாழ்க்கையில் மாற்றங்கள் இயல்பாக நடக்க ஆரம்பிக்கும் என்ற நம்பிக்கை உருவானது. இதை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள manifestation உலகில் முக்கியமான சில சிந்தனையாளர்களை நினைவில் கொள்ளலாம். Rhonda Byrne the secret மூலம் பாசிட்டிவ் திங்கிங் மற்றும் விஷுவலைசேஷன் பற்றி உலகம் முழுவதும் பேச வைத்தவர். அவர் சொல்வது ஒன்றுதான், நீங்கள் வேண்டாததை நினைத்தால் அதையே அட்ராக்ட் செய்வீர்கள், நீங்கள் வேண்டியதை உணர்வோடு நினைத்தால் அதற்கான பாதை திறக்கும். 3, 6, 9 டெக்னிக்கிலும் அதே விஷயம்தான் நடக்கிறது. நாள் முழுவதும் உங்கள் டிசைரை எழுதுவதும் நினைப்பதும் அது ஏற்கனவே நடந்துவிட்டது போல ஃபீல் செய்வதும் உங்கள் பிலீஃபை மெதுவாக ஆழமாக்குகிறது. யூனிவர்ஸுக்கு ஒரு கிளியர் சிக்னல் போகிறது, I am ready for this manifestation என்று.
இதை இன்னும் சயின்டிபிக் ஆங்கிளில் பார்க்க டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவின் கருத்துகள் உதவியாக இருக்கும். அவர் நியூரோ சயின்ஸ் மற்றும் குவாண்டம் பிசிக்ஸை இணைத்து சொல்வது ஒன்றுதான்: ரிப்பீட்டட் தாட்ஸ் ரிப்பீட்டட் இமோஷன்ஸாக மாறும். ரிப்பீட்டட் இமோஷன்ஸ் பிரெயின் புதிய நியூரல் பாத்வேஸை உருவாக்கும். அதாவது நீங்கள் அஃபர்மேஷனை தினமும் மீண்டும் மீண்டும் எழுதும்போது வெறும் ஹோப் பண்ணவில்லை, உங்கள் பிரெயினை ஒரு புதிய ரியாலிட்டிக்கு ட்ரெயின் செய்கிறீர்கள். 3, 6, 9 Technique இந்த மென்டல் ரீவயரிங்க்கு ஒரு சிம்பிள் பட் பவர்ஃபுல் டூல் போல செயல்படுகிறது. இதே கருத்தை Napoleon Hill Think and Grow Richல் முன்பே சொல்லியிருந்தார். தாட்ஸ் ஆர் திங்ஸ் என்பது ஒரு கோட் மட்டுமல்ல, அது ஒரு பிரின்சிபிள். கிளியர் கோல் இருந்தால், அதில் இமோஷன் உடன் ஃபோக்கஸ் செய்தால் வாழ்க்கை அந்த டிரெக்ஷன் நகரும் என்று அவர் நம்பினார். ரெப்படிஷன் இல்லாமல் எந்த சக்சஸ் உம் இல்லை என்றும் அவர் சொன்னார். இதை இன்னும் ஸ்பிரிச்சுவல் பெர்ஸ்பெக்டிவில் பார்க்க Florence Scovel Shinn ஐ நினைவில் கொள்ளலாம். Words have power என்று அவர் வலியுறுத்தினார். ஃபெய்த்துடன் சொல்லப்படும் அஃபர்மேஷன்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டை மாற்றும், அதுவே ரியாலிட்டியை மாற்றும் என்ற அவரது கருத்து 3, 6, 9 டெக்னிக்கு மிகவும் அருகிலானது. இப்படி எல்லாவற்றையும் இணைத்து பார்த்தால், 3, 6, 9 டெக்னிக்கை ஒரே ஒரு மனிதன் உருவாக்கவில்லை என்றாலும், அதன் அடிப்படை பிரின்சிபிள்ஸ் ஆன repetition, focused intention, belief, universal alignment ஆகியவை சயின்ஸிலும் ஸ்பிரிச்சுவாலிட்டியிலும் ஆழமாக வேரூன்றியிருக்கிறது. இந்த முறையை பிராக்டிஸ் செய்யும் போது நீங்கள் ஏன்ஷியன்ட் விஸ்டமையையும் மாடர்ன் சயின்ஸையையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்துகிறீர்கள். உங்கள் எனர்ஜியை தெளிவாக ஃபோக்கஸ் செய்து உங்கள் டிசைர்ஸ்க்கு அலைன் ஆக ஆரம்பிக்கிறீர்கள். அதனால் மேனிஃபெஸ்டேஷன் ஒரு கனவாக இல்லாமல் மெதுவாக ரியாலிட்டியாக மாற ஆரம்பிக்கிறது. நீங்கள் இதை முயற்சி செய்ய தயாராக இருந்தால், இன்று முதல் தொடங்குங்கள். ஒரு ஆஃபர்மேஷனை தேர்வு செய்யுங்கள். உங்கள் டிசைரை தெளிவாக உணருங்கள். காலை மூன்று முறை, மதியம் ஆறு முறை, இரவு ஒன்பது முறை எழுதுங்கள். கன்சிஸ்டன்சியை கைவிடாதீர்கள். பாசிட்டிவிட்டியை பிடித்துக் கொள்ளுங்கள். ப்ராசஸை ட்ரஸ்ட் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். உங்கள் கனவுகள் உங்களுக்கு பக்கத்தில்தான் இருக்கின்றன என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். Thanks for watching Dr. J. A.